ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க சில முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ டிரைவர் கண்டக்டர் இந்த பணியிடங்களை நிரப்புறதுக்காக தமிழக அரசு தற்சமயம் புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க மார்ச் மாதம் வந்து. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ தேர்வு தேதி எப்போ வெளியிட போகிறாங்க, ஸோ எக்ஸாம் எப்படி நடக்கும், எக்ஸாம் என்னைக்கு டேட்டில் நடக்கும், ஹால் டிக்கெட் எப்போ வெளியிட போகிறாங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய கேள்விகளாக இருக்குது. ஸோ தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இறுதிக்குள்ளார இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மே வந்து இறுதிக்குள்ளார ஹால் டிக்கெட் வெளியிட்டுருவாங்க, எதிர்பார்க்கலாம். தேர்வு எப்படி நடக்கும், இதுதாங்க மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்கிறீங்க ஓஎம்ஆர் முறையில் தான் எக்ஸாம் நடக்கும் எக்ஸாம் நடக்கும்ன்றீங்க. ஏன்னா எக்ஸாம் ஃபீஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டக்ட் பண்ணணும். எக்ஸாம் ஃபீஸஸ் வந்து பார்க்குறப்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸஸ் ஹையாக இருக்கிறத பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறப்ப சிபிடி முறையில் ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடத்த நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ சிபிடி எக்ஸாம் தாங்க வந்தீங்கன்னா இந்த போக்குவரத்து கழகத்தில் நடத்துவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெட் டிஆர்பிலாம் நடத்தின மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாமை டிஎன்எஸ்டிசி தான் எதிர்பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். டிரைவிங் மற்றும் கண்டக்டர்ஸ்க்குடைய ஸ்கில் டெஸ்ட் இருக்குங்க. ஸோ எக்ஸாம்ஸுக்காக இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நான் டிடிசி முறையை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிக்கணும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட போக்குவரத்து கழகங்கள் சங்கங்கள் எல்லாமே போராடிட்டு வராங்க. ஸோ இதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் நாம எதிர்பார்க்கலாம். டிடிசியோடைய தேர்வு நடக்குமா நடக்காதான்றதை குறித்தும் முக்கிய அறிவிப்பு நம்ம விரைவில் நாம எதிர்பார்க்கலாங்க. டிஎன்எஸ் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.